இன்னைக்கு ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் வாங்கின மிஷினோட யூவி எல்இடிக்கும் நாங்கள் அசம்பிள் பண்ணுற மிஷினோட யூவி எல்இடிக்குள்ள டிஃப்ரென்ஸை வந்து பார்ப்போம். இந்த மிஷினோட டேங்க்குக்கு உள்ள ஒரு மூணு எல்இடி பிளிங்க் ஆகிக்கிட்டு இருக்குது. நாலு இன்ச்சு சைஸில் இருக்கும். அதோட ஆங்கிள் வந்து டைரெக்டாக யூஸரை ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். தண்ணியை அதிகமாக ப்ரொஜெக்ட் பண்ணுற மாதிரி இருக்காது. நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், மூணே மூணு எல்இடி மட்டும்தான் இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் அசம்பிள் பண்ணுற மிஷினோட யூவி கார்ட்ரிட்ஜ் இது fully sealed and safe cartridge. So இந்த கார்ட்ரிட்ஜுக்குள்ளே தான் யூவி எல்இடியை நாங்கள் இன்சர்ட் பண்ணி தண்ணியை வந்து சுத்தப்படுத்துவோம். பிஏ ஸ்டாண்டர்ட் படி டெஃப்லான் டேப் வந்து யூஸ் பண்ணக்கூடாது. ஸோ புஷ் ஃபிட் டைப் தான் இதில் இருக்குது. நாங்கள் யூஸ் பண்ணுற எல்இடி கவுண்ட்டை பாருங்கள். டோட்டலாக மேல் பக்கம் ஆறு இருக்கும், அடிப்பக்கம் ஆறு இருக்கும், பன்னெண்டு எல்இடி இருக்கும். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் மொத்தமே மூணு எல்இடி தான். ஸோ இது வந்து உங்களுக்கு கிட்டத்தட்ட எயிட் இன்ச் சைஸில் இருக்கும். டபுள் சைடு ப்ரொஜெக்ஷன் வந்து இருக்கும். ஆங்கிள் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ஃபைவ் டிகிரி ஆங்கிளில் இருக்கும். ரொம்ப சேஃபானது. உங்களுக்கு குவாலிட்டி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.